வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இருவேறு புயல்கள் வட அரைக்கோளத்திலிருந்து வட அரை அதாவது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய குளிர்காற்றை தென்னரைக்கோளம் நோக்கி ஈர்க்கிற காரணத்தினாலே, அதுவும் தமிழ்நாடு ஊடாக பயணிக்கிற காரணத்தினாலே, ஆந்திர ஒடிசா கரையோரம் ஒட்டிய வளிமண்டலத்தில் நீடிக்கக்கூடிய உயரழுத்தம் காரணமாகவும் தமிழ்நாட்டிலே பனிப்பொழிவும் குளிரும் தொடர்கிறது. இரவு நேர குறைந்தபட்ச வெப்பநிலை மிகவும் குறைந்தும் பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை அதிகரித்தும் காணப்படுகிறது. இது தொடர்கிறது, தொடரும் என்ற அறிக்கையில் தெரிவித்தபடிதான் இது நகர்ந்து கொண்டிருக்கிறது. நம் அறிக்கைப்படி முப்பத்தி ஐந்து, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஆறுக்கு மேல் போகாது பிப்ரவரியில் என்று சொல்லியிருந்தோம். இருந்தாலும் வரக்கூடிய நாட்களிலே முப்பத்தி ஆறு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை மதியம் இரண்டரை மணிக்கு பதிவு செய்யக்கூடிய வெப்பநிலை. இந்த வெப்பநிலை தமிழ்நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்காது. அதிகபட்சமாக நேற்றைக்கு ஈரோட்டில் நேற்று முன்தினம் முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஐந்து புள்ளி ரெண்டு, முப்பத்தி ஐந்துக்குள்ள இருந்தது இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல் முப்பத்தி நாலு புள்ளி ஆறு டிகிரி தான் அதிகபட்ச வெப்பநிலை செல்சியஸில் முப்பத்தி நாலு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ். அதே ஈரோட்டில் பதினைந்து டிகிரி, பதினைந்து புள்ளி ஐந்து, பதினைந்து புள்ளி ஆறு ஈரோட்டில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாயிருக்கு. கரூர் பரமத்தில பதினைந்து புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாயிருக்கு. இதே கரூர் பரமத்தில பதினஞ்சு புள்ளி ஐந்து டிகிரி குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகிருக்கக்கூடிய இதே கரூர் பரமத்தில அதிகபட்ச வெப்பநிலையும் முப்பத்தி நான்கு புள்ளி ரெண்டு மற்றும் மூன்றாகவே இருக்கிறது. தொடர்ந்து முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து ஈரோட்டில் பதிவாகியிருக்கு. இதுதான் அதிகபட்ச வெப்பநிலை. வெயில் அதிகமாக இருந்தாலும் உணரும் பொழுதுதான் அதிகமாக இருப்பது போல் தெரியும். காரணம் என்னவென்றால், நான் இவ்வளவு நாள் நாம் இவ்வளவு நாள் மழை காலத்தில் பயணித்தோம், குளிர்காலத்தில் பயணித்தோம், அதிகாலையில் குளிரை அனுபவிக்கிறோம். திடீரென்று மதியம் அதிகமாகும் பொழுது வெயில் அதிகமாக தெரியும். குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் இருபது டிகிரி வேறுபாடு இருக்கிறது என்பதையும் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலாம் தேதி நம்ம மழை எதிர்பார்த்திருந்தோம் முன்பு. அதற்கு பிறகு அதை மாற்றினோம். தூறல் சாரல் என்று சொன்னோம், மிரட்டும் மழை என்று தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இலங்கைக்கு மட்டும் மழை இருக்கும் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளிலே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளிலே மிரட்டும் வானிலை. இலங்கைக்கு பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று நாளை நாளை மறுநாள் இலங்கைக்கு ஆங்காங்கே தூறல் நனைக்கும். அது கிழக்கு மாகாணங்களுக்கும் தெற்கு மாகாணங்களுக்கும் உறுதி.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு கருமேகம் சூழ்ந்து மிரட்டுதல் கூடுதலாக இருக்கும். டெல்டாவிற்கு பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளில் மிரட்டல் மிகவும் கூடுதலாக இருக்கும். ஆனால் அச்சப்பட தேவையில்லை, மழை வாய்ப்பு இல்லை. அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து அறுவடை செய்யலாம். அடுத்தபடியாக மழை வாய்ப்பு எப்பொழுது என்று நீங்கள் மனதிலே வினவுகிறீர்கள். அறுவடை விவசாயிகள் அச்சப்படுகிறார்கள், மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். அதன் அடிப்படையில் வரக்கூடிய மாத இறுதி நாட்கள் நாம சொல்லியிருந்தோம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல, அதாவது இந்த மாதம் இருபத்தி எட்டு நாள் தான். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட அந்த காற்று சுழற்சி கொஞ்சம் தாமதமாக, இரண்டு நாள் தாமதமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதமாக வருவதன் காரணமாக சற்று தீவிரமாக, அதாவது மார்ச் இரண்டாம் தேதியே நமக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதுவும் தாமதம் அடைவதன் காரணமாக மழையாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய இரண்டு புயல்களும் மகர ரேகைக்கு தெற்கே இருபத்தி மூன்று டிகிரிக்கு தெற்கே போய்விடும் என்பதனால, அதாவது அண்டார்டிகா பக்கத்தை நோக்கி போய்விடும் என்பதனால ஆஸ்திரேலியாவினுடைய தெற்கு பகுதியில தான் வேற ஒரு மற்ற, அதாவது எல்லாமே தெற்கு நோக்கி போய்விடும். நிலநடுக்கோட்டை ஒட்டி தெற்கு இந்திய பெருங்கடல்ல நிகழ்வு அந்த நேரத்தில் இருக்காது என்பதன் காரணமாக இடையூறாக இருந்ததும், அதாவது குளிரை ஈர்த்ததும் நீராவியை வழங்காததுமாகிய இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், தென்னரைக்கோள தாழ்வு பகுதிகள், தாழ்வு நிலைகள், மண்டலங்கள், செயல்பாடுகள், அதாவது சிஸ்டங்கள் விலகி போகிற காரணத்தினாலே தற்பொழுது தென்சீன கடற்பகுதியிலிருந்து சிங்கப்பூர் வந்தடை வந்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது மலேசியா, சிங்கப்பூர், கப்பால், தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் நீண்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியும், ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கும் காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து இருபத்தி இரண்டாம் தேதி இலங்கைக்கு மழை பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி மூன்று இல வட இலங்கையும் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு சாதகம் கூடுதலாகி இருக்கிறது. ஆக பிப்ரவரி மாத இறுதியில மழை வாய்ப்பு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் தெரிகிறது. ஆகவே அறுவடை விவசாயிகள் இந்த சிஸ்டத்தோட நகர்வு, அதோட தீவிரத்தன்மையை தொடர்ந்து ஆய்வில் இருக்க, அதாவது இணைந்தே இருந்து, ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருந்து நீங்கள் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த சிஸ்டம் ரெண்டு நாள் தாமதமாக இருபத்தி மூன்று இலங்கைக்கும், இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துல இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல இலங்கைக்கும், தமிழ்நாட்டிற்கு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துல தமிழ்நாட்டிற்கும் மழை வாய்ப்பை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது.
ஆக வந்தால் நல்ல மழைப்பொழிவை தரவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மழை இல்லை என்று நினைத்து கொண்டு விலகி இருக்க வேண்டாம். அதே நேரத்தில் வந்தும் என்று அச்சப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. அப்டேட்ஸை பார்த்து நீங்கள் வானிலையோடு இணைந்திருந்து அப்டேட்ஸ் பார்த்து திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அறுவடை மற்றும் விதைப்புக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. அறுவடை மற்றும் விதைப்புக்கு இப்போ மழை தேவை. நிலக்கடலை பல்வேறு விதைப்புகளுக்கு அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கடைமடை பகுதிகளில் அறுவடை தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. கடைமடை பகுதி விவசாயிகள் தற்பொழுது அறுவடை பணியை தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் அறுவடை பணி மார்ச் முதல் வாரம் இரண்டாவது வாரம் வரை கூட அறுவடை பணிகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே அறுவடை பணிகள் மேற்கொள்பவர்கள் இந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்கு மேல் இறுதி வாரம்னு சொல்லலாம், இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துல வரக்கூடிய கிழக்கு காற்றால் காற்று சுழற்சி இலங்கை அருகே அமைந்து கிழக்கு காற்று மழைப்பொழிவு அமைவதற்கு சாதகம் இருக்கிறது. இவையெல்லாம் பார்க்கும் பொழுது கோடை மழை உறுதிப்படுத்த மேலும் வாய்ப்பாக நமக்கு அமைப்பை ஏற்படுத்துகிறது. கோடை மழை உறுதி, கோடை வெப்பம் சராசரிக்கு குறைவு அல்லது சராசரி, கோடை மழை உறுதி. இந்த ஆண்டு கோடை மழை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் தமிழ்நாட்டை நோக்கி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்டகால அறி ஆய்வறிக்கையில் இதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்று நிலநடுக்கோட்டுக்கு வந்த பிறகு வளிமண்டலம் சாதகமாகிவிடும். ஏற்கனவே கடலும் கடல் நீ கடல் வெப்பமும் சாதகமாக இருக்கிறது, நீரோட்டம் சாதகமாக இருக்கிறது, வளிமண்டலம் இடையூறு கொடுக்கிறது. இருந்தாலும் அந்த வளிமண்டலமும் இடையூறு சாதகமாகிவிடும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நிகழ்வுகள் இனிமேல் வட அரைக்கோளத்திலே உருவாக தொடங்கும் மார்ச்சிலிருந்து. மார்ச்சை விட ஏப்ரல் மே நிகழ்வுகள் கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாதத்திற்கு ஒரு நிகழ்வு வலுவாகவும் பிற நிகழ்வுகள் சிறிய தூறல் சாரல் போன்றவற்றை கொடுக்கும் நிகழ்வாகவும் அமையலாம். கண்டிப்பாக மா ஏ மார்ச்சில் ஒரு நிகழ்வு மழைப்பொழிவை நல்ல மழைப்பொழிவை தரலாம். ஏப்ரல் மேயில வலுவான நிகழ்வு தலா ஒன்று வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இது நீண்டகால அறிக்கையில் தொடர்ந்து நாம் அறிவித்துக் கொண்டு வருவதில் தான் இதில் எந்த மாற்றமும் இல்லை. பிப்ரவரி மாத இறுதியில் எதிர்பார்க்கப்பட்ட இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் எதிர்பார்க்கப்பட்டது மழையாக தெரிகிறது. இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தில் மழையாக வரலாம். ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட் சரிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.